பள்ளி வேன் மீது ரயில் மோதி 3 குழந்தைகள் துடிதுடித்து உயிரிழந்த சம்பவம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டையே பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே ஆச்சாரியா அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கு சொந்தமான வேன் வந்து ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற போது அவ்வழியா வந்த ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்குது. இந்த விபத்துல பார்த்தீங்கன்னா 3 குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. அதுல 2 குழந்தைகள் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தங்கை அப்படிங்கிறதான் பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த விபத்துக்கு காரணம் வேன் ஓட்டுநரா இல்ல வந்து கேட் கீப்பரா அப்படின்னு முன்னுக்கு பின் முரணான பல தகவல்கள் இருக்குது. முதல்ல அப்பகுதி மக்கள் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேட் வந்து மூடப்படாம இருந்துச்சு, கேட் கீப்பர் வந்து ரயில் வர்றதே தெரியாம எங்கேயோ போயிட்டு தூங்கிட்டாரு, அதனாலதான் இந்த ரயில் வரும் அப்படின்னு தெரியாம கேட்டை கடந்து முயலும் போது வேன் மேல வந்து ரயில் மோதி விபத்து ஏற்பட்டு இந்த கோர விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு முதற்கட்ட தகவல் வந்து அங்க இருக்கிற பொதுமக்கள் சொல்றாங்க. இது போலீஸ் விசாரணையிலும் கிட்டத்தட்ட உறுதியாயிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரயில்வே கொடுத்திருக்க அறிக்கை வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்குது. முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, ரயில்வே கொடுத்த அறிக்கையில கேட் கீப்பர் வந்து கேட்டை மூடிட்டாரு, ரயில் வர தெரிஞ்சு கேட்டை மூடிட்டாரு, ஆனா வேன் ஓட்டுநர் கேட்டை கொஞ்சம் திறந்தீங்கன்னா நான் சீக்கிரம் போயிடுவேன் அப்படின்னு சொன்னதாகவும், அதனாலதான் பங்கஜ் சர்மா வந்து கேட்டை திறந்து விட்டாரு, அப்ப திடீர்னு ரயில் வந்து மோதினையில விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு முதல் அறிக்கையை இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிறிது நேரத்துல இந்த அறிக்கையை திருத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா, பங்கஜ் சர்மா வந்து, அதாவது கேட் கீப்பரான பங்கஜ் சர்மா கேட்டை மூட போனாரு, அப்ப வந்து மூடாதீங்க நான் வந்து போயிடுறேன் சீக்கிரம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கண்டதாகவும், அதன் அடிப்படையில் அவர் வந்து கேட்டை மூடாம லைட்டை திறந்து விட்ட போது ஒரு வேன் வந்து கடந்த போது அந்த நேரத்துல ரயில் வந்து மோதி விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு முதல் அறிக்கையில கேட்டை மூடிட்டாருன்னு ஒரு அறிக்கையை வந்து ரயில்வே துறை கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது இதுல பாத்தீங்கன்னா கேட்டு மூடல, அப்பதான் மூட போனாரு, அப்ப வந்து விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு முன்னுக்கு பின் முரணான ஒரு அறிக்கை இது பண்றாங்க. இதுக்கு இடையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பங்கஜ் சர்மா வந்து கேட்டை மூடலனாலும் அது கேட்டை வந்து மூடி இருந்தாலும் திறந்தது தவறு, இல்ல வந்து வேன் ஓட்டுநர் கேட்டுக்கிட்டதுனால கேட்டை வந்து இது பண்ணது வந்து மிகப்பெரிய தவறு, அதனால அவர் வந்து பணியிடை நீக்கம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து ரயில்வே சொல்லியிருக்காங்க. ஆனா பொதுமக்களோட கருத்து வந்து வேற மாதிரி இருக்கு. அதாவது வந்து பங்கஜ் சர்மா அந்த இடத்துல இல்ல, அவர் வந்து எங்கேயோ போயிட்டு தூங்குனனாலதான் வந்து விபத்து ஏற்பட்டதுக்கு முழு காரணம். தமிழ் தெரியாத ஆளுங்கிறனால அவர் கூப்பிட்ட போது அவருக்கு கேட்கல, யார் மக்கள் வந்து கூப்பிட்ட போது அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, அவர் தூங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. கிட்டத்தட்ட இதே தகவலை தான் வந்து பள்ளியோட வேன் ஓட்டுநர் படுகாயம் வந்து மருத்துவமனையில இருக்கிறாரு, அவரும் அதே தகவலை தான் சொல்றாரு. என்ன விஷயம்னா வந்து கேட்டு மூடாம தான் இருந்துச்சு, அப்போ வந்து கேட்டு மூடாம இருந்தனால ட்ரெயின் வர சத்தமும் எங்களுக்கு கேட்காதனால நான் வந்து கேட்டை கடந்தேன், அப்போ வந்து திடீர்னு ட்ரெயின் வந்து மோதி விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா. அதே மாதிரி படுகாயம் வந்து சிகிச்சையில இருக்கிற ஒரு மாணவரும் அதே கருத்தை தான் சொல்றாரு, கேட்டு மூடாம தான் இருந்துச்சு அப்படின்னு. ஆனா இந்த பங்கஜ் சர்மாவை காப்பாத்துறதுக்காண்டி ரயில்வே நிர்வாகம் இப்படி ஒரு தகவலை சொல்லுதா, முன்னுக்கு முன் முரணான ஒரு அறிக்கையை கொடுக்குதா, இல்ல வந்து ரயில்வே நிர்வாகம் தன்னோட பேரை காப்பாத்திக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி முன்னுக்கு முன் முரணான அறிக்கையை கொடுக்குதா அப்படிங்கிறது பெரிய தெரியல. இதுக்கு இடையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த 3 குழந்தைகள் மரணத்துக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் என்ன ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இந்த விபத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ் தெரியாத அந்த வடமாநில தொழிலாளியான பங்கஜ் சர்மா தான். அதனால இந்த முக்கியமான பணிகள்ல பாத்தீங்கன்னா தமிழ் தெரியாதவங்களை பணியில அமர்த்தாதீங்க தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை விடுத்திருக்காரு. இதுக்கு இடையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரயில்வே நிர்வாகம் இந்த உயிரிழந்த 3 குழந்தைகளோட இது பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு தலா 5 லட்சம் ரூபாய் இழப்பீடும், காயமடைந்தவங்களுக்கு 50,000 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி நிவாரண தொகையை அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் உயிரிழந்த குழந்தைகள் குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய், காயமடைந்தவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. எப்படி இருந்தாலும் இந்த விபத்துக்கு வந்து முழு முதல் காரணம் வந்து அந்த வடமாநில தொழிலாளியான பங்கஜ் சர்மா அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் கருத்து. அதே மாதிரி வேன் ஓட்டுநர், பள்ளி அந்த வேன்ல இருந்த மாணவர்களோட கருத்து, அதே மாதிரி இங்க இருக்கிற பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரத்துல மத்திய அரசும் ரயில்வேயும் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகுது, என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு மக்களாகிய நீங்க விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.